உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கன்னிராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவானது ஆறாம் வீட்டில் நிற்கக்கூடிய இந்த காலகட்டம், அதாவது உங்களுக்கு மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி ப்ளஸ் அஷ்டமாதிபதி, அப்போ மறைவு ஸ்தானாதிபதி கெட்டவன் மீண்டும் ஆறாம் இடத்துல கெடும் பொழுது இதைத்தான் கெட்டிடும் ராஜயோகம் சொல்லும். அப்போது இந்த ராஜயோக அமைப்பு உங்களுக்கு எப்பேற்பட்ட திடீர் அம்சங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உண்டாக்க போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உடனடியாக உங்களுக்கு வந்து அடையும். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. ஆக கன்னிராசி அன்பர்கள், உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதே இல்லை, ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுடைய ஸ்தானத்திற்கு அதிபதியாகப்பட்டவர் புதன். இந்த புதன் பகவான் உங்களுடைய வீட்டிற்கு உச்சம் ப்ளஸ் ஆட்சி. அப்போது இந்த பன்னெண்டு கட்டங்களில் எந்த ஒரு கட்டத்திற்குமே தனது சொந்த வீடு, அந்த வீட்டிற்கு ஆட்சி மட்டும்தான் அந்த கிரகம் பெறும். ஆனால் ஒரு வீட்டிற்கு ஆட்சி ப்ளஸ் உச்சம் அடைவது இந்த கன்னிராசிக்கு மட்டுமே ஒரு தனித்துவம். அப்போது அவங்க எவ்வளோ பர்ஃபெக்டாக இருப்பாங்க, எவ்வளோ சரியான முறையில் சிந்திப்பாங்க, எதுலேயும் ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு நேர்மையும் அவங்கக்கிட்ட இருக்கும். உள்ளொன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேச தெரியாது. தன் மனசுக்கு எது தோணுதோ அது அங்கேயே அப்போவே பேசுவாங்க. அது மட்டும் இல்லை, தனக்குன்ட்டு ஒரு தனித்துவத்தை உண்டாக்கக்கூடியவங்க. எதுலேயுமே எந்த இடத்துல போய் நின்னாலும் தாங்கள் தனியாக தெரிகிற அளவுக்கு அவங்களுடைய ஒவ்வொரு முயற்சியும் சரி, உங்களுடைய வேலைப்பாடுகளும் சரி, உங்களுடைய அந்த ஆடை உடுத்துறதுல இருந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருள்ல இருந்து எல்லாத்துலேயும் நீங்கள் பேசக்கூடிய பேச்சு கூட அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கும், பிரகாசமாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் வீட்டிற்கு அதிபதி சுக்கிரன் இல்லையா, உங்களுக்கு பாக்யாதிபதியும் அவர் தானே. அப்போது இது எவ்வளோ பெரிய அமைப்பு. இந்த அமைப்பு உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் தான். ஒரு விதத்தில் இது வரமாக இருந்தாலும் மறு விதத்தில் இதில் சில பிரச்சனைகளும் இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் கரெக்டாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆப்போசிட் பார்ட்டி. ஆப்போசிட்னா என்ன? நீங்கள் பழகிறவங்க, திருமணம் செய்யக்கூடியவங்க, ஏன் உங்களுடைய ஒற்றார் உறவினர் நண்பர்கள் முதல் கொண்டு உறவு முறை கூட பிறந்தவங்க வரைக்குமே எல்லாருக்கிட்டையும் தெளிவாக இருப்பீங்க, கச்சிதமாக இருப்பீங்க. அவங்களுக்காக எதையும் பார்த்து பார்த்து செய்வீங்க. அன்புக்கு கட்டுப்பட்டவங்க நீங்கள். எதையும் பாசத்துக்காக எதையும் இறங்கி செய்வீங்க. ஆனால் அந்த ரெஸ்பெக்ட் அந்த இடத்துல இல்லைன்னா உங்களால் அதை ஜீரணிக்க முடியாது. அப்படி கடந்த காலகட்டங்களில் நிறைய இழப்புகள் சந்தித்தவங்க கன்னிராசி அன்பர்கள் தான். ஏன்னா நம்பி ஏமாந்தீங்கன்னு சொல்லலாம், நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சிங்கன்னு சொல்லலாம். ஒவ்வொன்றையும் நீங்கள் எதிர்பார்த்து இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்லாம் நினச்சி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்தீங்க. கடைசியில் அது எல்லாமே அப்படியே பார்த்தா வேறு மாதிரியான ஒரு நிலை. அதை சரி செய்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்தவங்க சிலர், அதை விட்டு வெளியிலேயே வந்துடலாமான்னு நினச்சி இன்னைக்கு பாதிப்புகளுக்கு உட்பட்டவங்க சிலர். ஆக மொத்தத்தில் எதிர்நீச்சல்கள் போடுறதுலையும் நீங்கள் தான் உங்களுக்கு நிகர். அந்த அளவுக்கு எங்கேயுமே உங்களை விட்டு கொடுக்காம அந்த இடத்துல தன்னம்பிக்கையோட, ஏன்னா இவ்வளோ கஷ்டங்களை பட்ட உங்களுக்கு உங்கள் இடத்துல வேறு யாராக இருந்தாலும் அவ்வளோதான் நம்ம லைஃப், இதுக்கு மேலே என்னத்தை போய் பண்ணுறது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இப்போவும் சாதிக்கணும்னு துடிக்கிறீங்க. இந்த இடத்துலையும் உங்களுக்குன்ற ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறீங்க. உங்கள் வாழ்வாதாரத்தை மற்றவங்க பார்த்து வியப்படைகிற அளவுக்கு கொண்டு போகணுன்ற ஏக்கத்தில் இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய சூட்சமங்களால் பலவிதமான இழப்புகளை சந்தித்த உங்களுக்கு இப்போ அந்த இழப்புகள் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு அமையுது. எதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவாக இருந்ததோ அதெல்லாம் இப்போ பாசிட்டிவாக கூடிய ஒரு தருணம் தான் இது. அப்போது இந்த அமைப்பு நாற்பது நாட்கள் அது மட்டும் கிடையாது. இந்த செவ்வாய் பகவான் சத்துருஸ்தானத்தில் நிற்கக்கூடிய இந்த காலகட்டம் எதிலிருந்துன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த கால அமைப்பு. அப்போது கன்னிராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்களில் உங்கள் முயற்சிகளால் ரிஸ்க் எடுத்து நல்ல இலக்கை அடைஞ்சி ஒரு நல்ல அந்தஸ்து மரியாதையை அடைஞ்சிருவோம்ன்ற தன்னம்பிக்கையோடு வந்த உங்களுக்கு நடந்த சரிவுகளால் இப்போ தொழில் ரீதியில் நடந்த இழப்புகளில் இருந்து இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ ப்ராப்பர்ட்டியை உருவாக்கக்கூடிய நிலையில் இருந்த நீங்கள் எல்லாத்தையும் இழந்து இன்னைக்கு கடன் சுமைகளை சரி செய்யணும்னு என்ன பண்ணுறது, எதை விற்கிறது, எதை பண்ணுறதுன்னு புரியலையன்ற குழப்பத்தில் நிற்கக்கூடிய உங்களுடைய நிலை. ஏன்னா தன்மானத்துக்கு கட்டுப்பட்டவங்க, உங்களை நம்பி கொடுத்தவங்களுக்கு நாணயத்தோட அவங்களுக்கு மீண்டும் கொடுக்கணுன்ற தன்மானம் உங்களுக்கு அதிகம். அதனால் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்றாவது எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆனால் பிரச்சனை என்னென்னா கடந்த காலங்களில் அதுலேயும் சிக்கல், அதுவும் பிரச்சனை, அதுவும் பலவிதமான சிக்கல்களை தாண்டி சிலரை முடிச்சிங்க, சிலரால் முடிக்க முடியாத நிலைக்கு ஆளாகி நிற்கிறீங்க. இதற்கு ஒரு தீர்வுகள் வழிகள் பிறக்குமான்ற ஏக்கத்தில் இருந்த உங்களுக்கு இப்போ இந்த நாற்பது நாட்களில் அதற்குண்டான பிரச்சனைகள் சரியாக போகுது. அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை நீக்கக்கூடிய ஒரு தருணமாக உங்களுக்கு அமையும். எந்த பிரச்சனை உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போக முடியாமல் உங்கள் தொழிலை பிரேக் பண்ணி நிறுத்துச்சோ அந்த அஷ்டமஸ்தானத்தினுடைய பலம் மீண்டும் சத்துருஸ்தானத்தில் போய் நின்று மறையும் பொழுது அஷ்டமாதிபதி சத்ருன்றது உங்களுடைய எதிரிகள், எதிர்ப்பு, போட்டி, பொறாமைகள் சார்ந்த இடம். அது மட்டும் இல்லை, கடன் சுமைகள் சார்ந்த இடம், நோய் நொடிகள் சார்ந்த இடம். அந்த இடத்துல ஒரு பலமான பாதிப்பிற்குரிய அஷ்டமாதிபதி போய் பலமான ரீதியில் அமரும் பொழுது உங்களுக்கு அந்த எதிர்ப்பு, போட்டி, பொறாமைகள் டோட்டலாக விலகும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்திற்கு அதிபதியும் அதே தான். உங்கள் முயற்சியால் எப்பேற்பட்ட எதிரியும் வெல்லவீங்க. அடுத்தது உங்களுடைய முயற்சிகளால் உங்களுடைய கடன் சுமைகளை சரி செய்யக்கூடிய அற்புத வாய்ப்புகள். அஷ்டமஸ்தானம்ன்றது சிலருக்கு திடீர் யோகங்களை கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்டங்களை உண்டாக்கிடும். அந்த அதிர்ஷ்டத்திற்குரிய இடத்தில் குரு பகவான் நின்று நேரடியாக தனஸ்தானத்தை பார்க்கிறார். இதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியம். அப்போது இந்த காலகட்டங்களில் தன ரீதியில் திடீர் டேர்னிங் உண்டாகும், திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். அதை சார்ந்து உங்களுடைய தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களை பெரிய லெவலில் கொண்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும், உருவாகும். குறிப்பாக உங்களுக்கு நட்பு ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை சரி செய்திருவீங்க. ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்திருவீங்க. ரெண்டு. மூன்றாவது, உறவு முறை ரீதியில் எந்த அளவுக்கு கம்பீரமாக நின்னீங்களோ அந்த அளவுக்கு பலவிதமான சிக்கல்களை சந்தித்து இன்னைக்கு உங்களுடைய அந்த தன்மானத்தையோ கௌரவத்தையோ மதிப்பு மரியாதையோ இழந்துருமோன்ற ஒரு பயம், பதட்டம், கண்டிப்பாக அது எல்லாத்தையும் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு அருமையான லெவலுக்கு அமர்த்தி உட்கார வைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த தருணம் உங்களுக்கு அமையும். அப்போ அந்த முயற்சியால் அந்த சத்ருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கடன் சுமைகளை நீக்கிடுவீங்க, எதிர்ப்பு போட்டி பொறாமைகளையும் வென்றுடுவீங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு நோய் நொடிகள் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளும் இந்த காலகட்டங்களில் இனம் புரியாமல் விலகும். அது ஒரு அருமையான அமைப்பாக இருக்கும். இன்னும் சிலருக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் சம்மந்தப்பட்ட ரீதியில் சிக்கலில் மாட்டிகிட்டு இருந்திருப்பீங்க. கம்பெனிக்கு மேலே லோன் போட்டிருப்பீங்க, இல்லை உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து பணம் வாங்கியிருந்திருப்பீங்க. இது எல்லாமே குறுகிய இந்த கடந்த காலகட்டங்களில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த மூணு வருஷத்தில் ரொம்ப இக்கட்டான ஒரு நிலைகள் எல்லாம் உருவாகிட்டு இருக்கும். இப்போ அது எப்படி கட்டுறதுன்னு தெரியாத ஒரு இக்கட்டான நிலை வரும் பொழுது அதை ஜப்தி பண்ணிடலான்ற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் சிலருக்கு உருவாகிட்டு இருக்கும். அப்போது அந்த நேரத்தில் இந்த டாக்குமெண்ட்ஸையோ நம்ம சொத்துக்களையோ கம்பெனியையோ இதை சார்ந்த விஷயங்களை எப்படி நம்ம மீண்டும் கைப்பற்றுறதுன்ற ஒரு பயங்கரமான ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. கண்டிப்பாக அதை எல்லாத்தையும் அழகாக ஹேண்டில் பண்ணி சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த தருணம் உங்களுக்கு அமையும். ஏதும் உங்களை விட்டு போகாது, தைரியமாக இருங்க. நூறு சதவீதம் கன்னிராசி அன்பர்கள் எங்கே உங்களுக்கு இவ்வளோதான் முடிவு, இந்த இடத்துல அவ்வளோதான் நீங்கள் விட போகிறீங்க அப்படின்னு நினைக்கிற இடத்துல தான் மீண்டும் நீங்கள் எந்திரிச்சு மேலே வருவீங்க.
அது இயற்கையாகவே உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரம், பாக்கியம். காரணம், அந்த அளவுக்கு இந்த ராசிக்கு ஒரு பவர் இருக்குது. குறிப்பாக வேலை ரீதியில் பலவிதமான சிக்கலை சந்திச்சிட்டீங்க. உங்கள் உழைப்பை மற்றவங்க பயன்படுத்தி உங்களுடைய ஊதியம் இன்னைக்கு இவ்வளோதான், அதுக்கு மட்டும்தான் நம்ம உழைக்கணும்னு நினைக்காம அதையும் தாண்டி எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைச்சிங்க. ஆனால் திடீர்னு வந்தவங்க அந்த வாய்ப்பை தட்டி பறிச்சுட்டு போன மாதிரி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அடுத்த கட்ட மேன்மை, இது எல்லாமே மற்றவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலை. இது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து மன உளைச்சலுக்கு ஆளாகி ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி இருக்குன்ற வேதனை. இன்னொரு புறம் உங்கள் மேலே இல்லாதது பொல்லாதது போட்டு உங்கள் மேலே வீண் பழிக்கு, அதாவது செய்யாத தவறுகளுக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய நிலை, பாதிக்கப்படக்கூடிய நிலை, உங்கள் மேலே களங்கத்தை சுமக்கக்கூடிய நிலை. இந்த பாதிப்புகள் எல்லாமே காரணம் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்ட். நீங்கள் அந்த இடத்துல இருந்தால் மற்றவங்களுக்கு பிரச்சனை, அதனால் உங்கள் பேர் புகழ் கெட்டால் எல்லாருக்கும் சௌகரியமாக போயிடும் இல்லையா? அந்த மாதிரியான சில பாதிப்புகள் கண்டிப்பாக அந்த பாதிப்புகளிலிருந்து மீண்டு வெளியில் வந்து ஒரு நல்ல இலக்கு அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த தருணம் உங்களுக்கு அமையும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், இடமாற்றங்கள் நினைச்ச மாதிரி அமையும். குடும்ப ரீதியில் ஆணொரு பக்கம் பெண்ணொரு பக்கம் ரொம்ப தொலைவில் வேலை செய்யக்கூடிய ஒரு காலம் இருந்திருக்கும். அது எல்லாமே கைகூடி வந்து ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணுவீங்க. நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய கல்வி ரீதியில் ஒரு மேன்மை இல்லையேன்ற ஒரு வருத்தம் இருந்திருக்கும். அதுவும் வரக்கூடிய தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மேற்கொண்டு கன்னிராசி அன்பர்கள் குறிப்பாக திருமண ரீதியில் குரு பகவான் அஷ்டமத்தில் இருந்ததுனால ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இருப்பீங்க. எவ்வளோ பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் எல்லாம் கூடி வர மாதிரி இருக்குது, திடீர்னு கட்டாயிடுது, காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆகுது, என்னன்னே தெரியல. இன்னும் சிலருக்கு வயது எவ்வளோ கடந்து வந்து நான் எவ்வளவும் நானும் ஒரு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன், ஆனால் எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் திருமண வாய்ப்பு அமையவே மாட்டேங்குது. கூடி வருது, மிஸ் ஆகுது. ஏன் என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போகுது, திருமணமே ஆகிற ஸ்டேஜுக்கு போயெல்லாம் வெளியில் வந்தவங்க சிலர். ஆக இந்த நிலையெல்லாம் பார்த்து பார்த்து திருமணமே வேண்டாம், எதுக்காக திருமணத்தை செய்யணுன்ற அளவுக்கு மன உளைச்சல், மனவேதனை. ஆக ஒரு ஒரு விசேஷத்துக்கு போனால் கூட அங்கே கேட்பாங்களேன்ட்டு அந்த சுபகாரியமே கட் பண்ணிட்டு வீட்டில் நிற்கக்கூடிய நிலை எல்லாமே சிலருக்கு உருவாயிடுச்சு. ஆக இது எல்லாமே சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த தருணம் உங்களுக்கு அமையும். காரணம், சத்ரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த பாதிப்பால் இருக்கக்கூடிய இந்த சிக்கல்கள் எல்லாத்தையும் இந்த அஷ்டமாதிபதி மீண்டும் கெட்டு பாதிக்கப்பட்டு அந்த இடத்தையும் உங்களுக்கு சாதகமாக்கக்கூடிய ஒரு நிலை. இந்த நிலை உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான பாக்கியம். முயற்சி செய்யுங்க, நூறு சதவீதம் வெற்றி அடைவீங்க. குறிப்பாக பதினொன்றாம் இடம் அந்த மறுமணத்திற்குரிய இடம். ஏற்கனவே டைவர்ஸும் ஆயிடுச்சு, மறுமணத்திற்குண்டான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், அதற்குண்டான முயற்சிக்கு உண்டான பலன் கிடைக்கலையேன்ற ஒரு வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நூறு சதவீதம் மூவ் பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு அமையும். குறிப்பாக புத்திரபாகியம் ரொம்ப தெய்வங்களை வழிபட்டேன், என்னென்ன விரதங்கள் இருக்கணுமோ எல்லாம் இருந்தேன், ஆனால் எல்லாம் கூடி வர மாதிரி இருக்குது, மறுபடியும் விலகி போயிடுது, என்னன்னே தெரியலையே அப்படின்ற ஒரு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இத்தனை நாளாக நீங்கள் கும்பிட தெய்வமும் சரி, அதற்குண்டான விரதங்களும் சரி, அதை சார்ந்த பலன்கள் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மூவ் பண்ணுங்க. உங்களுக்கு புத்திர பாக்கியம் இந்த காலகட்டங்களில் நூறு சதவீதம் அமைந்து வரும். பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கக்கூடிய கோளாறுகள் உங்களுக்கு நீங்கக்கூடிய ஒரு காலமாக அமையும். குடும்ப ரீதியில் சில பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க, நல்லா வாழ்ந்தீங்க, நீங்கள் கணவன் மனைவி உங்களை பார்த்து மற்றவங்க பொறாமப்படக்கூடிய அளவுக்கு இருந்தது. ஆனால் யார் கண் பட்டதுன்னு தெரியல, திடீர் மன உளைச்சலும் குழப்பமும் ரெண்டு பேருக்குமே இன்றைக்கி குடும்பமே செதறத்தங்கையை உடைச்சி சுக்குநூறு ஆக்கினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் உடைச்சி டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைகள் உருவாயிடுச்சேன்ற ஒரு மன வருத்தம், வேதனை, குழப்பங்கள் எல்லாத்தையும் கடந்து வந்துகிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நூறு சதவீதம் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழுவீங்க. உங்கள் குறைகளும் குழப்பங்களையும் சரி செய்திருவீங்க. ஒரு அருமையான ரீஎன்ட்ரி தரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த தருணம் உங்களுக்கு அமையும். முயற்சிகள் செய்யுங்க. மேற்கொண்டு கன்னிராசி அன்பர்கள் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்து ஒன்று செய்யணும்னு நினச்சிங்க, கடைசியில் அவங்களாக ஒரு முடிவெடுத்து இன்றைக்கி உங்களுடைய பேச்சை மீறி அவங்க ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நிலை. இதை எல்லாத்தையும் எப்படி சரி செய்ய போகிறோம்னு தெரியலையேன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த தருணத்தில் அதை சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக அமையும். இன்னும் சிலருடைய வாழ்க்கையில் பார்த்து பார்த்து செய்த திருமண வாழ்க்கையும் சரி, பிள்ளைகளுக்கு குறிப்பாக தொழில் சார்ந்த அமைப்பும் சரி, இது ரெண்டுமே பலவிதமான மன உளைச்சலுக்கு ஆளாகி லைஃபே இன்றைக்கி பெரிய இக்கட்டான ஒரு நிலையில் நிற்கக்கூடிய ஒரு சூழல். இதை மீண்டும் சரி செய்யக்கூடிய கால அமைப்பு நமக்கு அமையுமா பிறக்குமான்ற ஒரு குழப்பம் நூறு சதவீதம் இந்த தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகள் உங்களுக்கு அமைச்சு வரும். முயற்சிகளை பலப்படுத்துங்க, அவங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும். குறிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் சில பாதிப்புகள் உண்டாயிருக்கும். சிலருக்கு அடிவயிறும் அதே நேரத்தில் அல்சர் சம்மந்தப்பட்ட பாதிப்புகளும் உண்டாகியிருக்கும். இன்னும் சிலருக்கு குறிப்பாக சொல்லணும்னா நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் காரணமே இல்லாமல் வந்து அது எந்த விதத்தில் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் நமக்கு கைக்கூடி வரலையேன்ற ஒரு குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இது எல்லாமே வரக்கூடிய தருணத்தில் சரியாயிடும். அதை பற்றி நினச்சி கவலைப்பட வேண்டாம். மேற்கொண்டு இங்கே எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு ஒரு அருமையான மேன்மைகளான ஒரு காலம் இது. குறிப்பாக வெளிநாடு, வெளி பிரயாணங்கள், வெளியூராவது போய் நம்ம எதையாவது ஒன்று சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் அதற்குண்டான வாய்ப்புகள் அமையலையன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் மூவ் பண்ணுங்க, நூறு சதவீதம் கிடைக்கும். பன்னெண்டாம் இடத்தை செவ்வாய் டைரக்டாக பார்க்கிறார், அது ஒரு நல்ல அமைப்பு. பதினொன்றாம் வீட்டையும் பார்க்கிறார். அப்போது லாபஸ்தானமும் பலம் பெறுது, பன்னெண்டாம் வீடும் பலம் பெறுது. அப்போது பன்னெண்டாம் வீடு பலம் பெற்றாலே உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான வாய்ப்பு வெளிநாடுக்கு போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு உண்டான சில சரிவுகளும் தொழில் வேலை சார்ந்த ரீதியில் சில பாதிப்புகளும், நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன் திடீர்னு வேலையை விட்டு இல்லை உங்களுக்கு ஒரு மாதம் தான் வேலை, நீங்கள் வேறு எங்கேயாவது வேலை பார்த்துக்கன்ற அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திச்சுட்டேன். அதுக்காக சில இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், அதுவும் ரெண்டு மூணு ஸ்டேஜ் போயிட்டேன், இன்னொரு ஸ்டேஜ் இருக்குது, அந்த ஸ்டேஜ் ஓகே ஆகிடுச்சுன்னா எனக்கு சக்ஸஸ் கிடைச்சிடும்ன்ற எதிர்பார்ப்பில் இருக்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும். மூவ் பண்ணுங்கள், தைரியமாக இருங்க, ஒரு நல்ல இலக்கை நீங்கள் அடைவீங்க. இன்னும் சிலர் வேலை இழந்து தவிக்கக்கூடிய நிலை கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும். இன்னும் சிலருக்கு செய்கிற வேலையை விட்டுட்டு வேற எங்கேயாவது வேலைக்கு போயிடலாமான்ற அளவுக்கு அந்த இடத்துல நெருக்கடிகளும் மன உளைச்சல்களும் இருக்குது. கண்டிப்பாக அது எல்லாத்தையும் சரி செய்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு காலம் இது. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையும். ஆக முயற்சிகள் பலப்படுத்துங்க. இதுவரைக்கும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் இருக்குது. திசா புத்திகள் மட்டும் அல்லாமல் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த அஷ்டவர்க்க பரல்கள் எத்தனை பெற்றிருக்குன்றது பொறுத்தே இந்த பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குமா, இல்லை அதில் ஒரு அஞ்சு பரலுக்கு மேலே ஏழு பரல் வரைக்கும் பெற்றுச்சுன்னா அது இந்த காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலம். நீங்கள் நினச்சதை விட மூணு மடங்குல பத்து மடங்கு உயர்வான நிலைக்கு போயிடுவீங்க. ஒருவேளை நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்றா வந்துருச்சுன்னா, ஜீரோ ஆயிடுச்சுன்னா ரொம்ப ரொம்ப பாதிப்புகள், ரொம்ப ரொம்ப வேதனைக்குரிய அமைப்பாக இருக்கும். அப்போது இதை நம்ம பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப சிறந்தது. ஆக இப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை, உங்கள் ஜனன ஜாதகத்தை அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜனன ஜாதகத்தை அனுப்பி உங்களுடைய ஜாதக டீட்டெயிலை ஃபோன்லேயே எல்லா விவரமும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. நூறு சதவீதம் அது உங்களுக்கு வெற்றிகள் அளிக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வளர்ந்து பல பேருக்கு வழிகாட்டியாக நிற்கக்கூடிய ஒரு கால அமைப்பு வரக்கூடிய தருணத்தில் உங்களுக்கு அமையும். ஆக கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.